நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, நமது தமிழ்நாட்டிலிருந்து வந்திருக்கக்கூடிய கலெக்டர் ஆபீஸ், அதாவது TNRD இருந்து வந்திருக்கக்கூடிய அபிஷியல் நோட்டிபிகேஷன் பத்தி தான் இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா 38 மாவட்டங்களில் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் வந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ இந்த போஸ்டிங்க்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மாத சம்பளம் 45,000 வந்து சொல்லியிருக்காங்க. அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி வந்து 5/5/2025 வரைக்கும் வந்து அப்ளை பண்ணலாம் வந்து சொல்லியிருக்காங்க. மற்ற டீடைல்ஸ் எல்லாமே நம்ம அபிஷியல் நோட்டிபிகேஷன் போய் பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படிதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும். ஸோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்படிதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்குமே நம்ம வாட்ஸ்அப் குரூப் வந்து இருக்கும். ஸோ 38 மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களும் நண்பிகளும் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல வந்து ஜாயின் பண்ணி நம்ம கொடுக்குற டெய்லி அப்டேட்ஸை நீங்க உடனே உடனே தெரிந்து கொள்ளலாம். சரி வாங்க, நம்ம இப்ப நம்ம அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்ப்போம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறது அபிஷியல் நோட்டிபிகேஷன். இந்த நோட்டிபிகேஷன் பஞ்சாயத்துல இருந்து பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டு லொகேஷன் இருந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. தமிழ்நாட்டில் கூட 38 மாவட்டத்திற்கு யார் வேணாலும் வந்து விண்ணப்பிக்கலாம். அப் டு 68 வயசு இருக்கிறவங்க யார் வேணாலும் இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த போஸ்டிங்கை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா டிகிரி ஸ்டாண்டர்ட் குவாலிபிகேஷன் வந்து வச்சிருக்காங்க. உடல் ஊனமுற்றவர்கள் இருந்தாலும் சரி இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் விண்ணப்பிக்கலாம். பட் கிரிமினல், சிவில், ஸோ இந்த மாதிரி எகென்ஸ்ட்ல இருந்தீங்க அப்படின்னா நீங்க not eligible அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர் டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து இருக்குது. அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 2250 ரூபா வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கான மாத சம்பளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 45,000 வந்து சொல்லியிருக்காங்க. இதுல வந்து TA, DA, so class 1 officers இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெனிஃபிட்ஸும் வந்து கொடுக்க போறதா அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த ஜாப் லொகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் 38 மாநிலத்திற்கு யார் வேணாலும் வந்து விண்ணப்பிக்கிற மாதிரி தான் வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை நண்பர்களே, ஆம்புட்ஸ் பெர்சன் இந்த போஸ்டிங் தான் வந்து கொடுத்துருக்காங்க. அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி வந்து பாத்தீங்கன்னா 5/5/2025 வரைக்கும் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஃபோன் நம்பர் முதற்கொண்டு கொடுத்துருக்காங்க, நீங்க ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம். இதனுடைய அஃபீஷியல் வெப்சைட் வந்து பாத்தீங்கன்னா www.tnrd.gov.in. So நிறைய நம்பர்கள் வந்து கேட்டுட்டு இருந்த TNRD, அதாவது நமது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பஞ்சாயத்து ஆஃபீஸ்ல இருந்து வந்திருக்கக்கூடிய அபிஷியல் நோட்டிபிகேஷன் தான் இது, அபிஷியல் வெப்சைட் தான் இது. இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம். இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம்ல வந்து பாத்தீங்கன்னா அஸ் பர் ஐடி ப்ரூஃப் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா அது எல்லாமே வந்து ஜெராக்ஸ் எடுத்து உங்களுடைய சிக்னேச்சர் செல்ஃப் அட்டஸ்டட் வந்து எடுத்திருந்துக்கணும் வந்து அர்த்தம். ஸோ உங்களோட நேம் வந்து கொடுத்துருங்க. ஸோ அதுக்கான ப்ரூஃப் வந்து பார்த்தீங்கன்னா பர்த் சர்டிஃபிகேட். ஸோ அந்த பர்த் சர்டிஃபிகேட் தான் வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து இங்கே அனௌன்ஸ் பண்ணது பண்ணியிருக்காங்க. டேட் ஆஃப் பர்த் மென்ஷன் பண்ணி பர்த் சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச் பண்ணது பண்ணணும். உங்களோட கரண்ட் அட்ரஸை வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க வித் இமெயில் ஐடி, ஃபோன் நம்பரோட. அதுக்கான ப்ரூஃப் வந்து அட்டாச்மெண்ட் வந்து பண்ணணும்.
பெர்மனன்ட் அட்ரஸ் வந்து மென்ஷன் பண்ணிடுங்க. இமெயில் ஐடி, ஃபோன் நம்பர் வந்து கொடுத்துருங்க. அதுக்கான ப்ரூஃப் வந்து அட்டாச்மெண்ட் வந்து பண்ணணும். நீங்க உடல் ஊனமுற்றோர் இல்லையா, ஸோ அதை வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. எஸ்ன்னு அதுக்கான ப்ரூஃப் அட்டாச்மெண்ட் வந்து பண்ணணும். பொலிட்டிக்கல் பார்ட்டியே இல்லையா, அதை வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. எஸ்னா எஸ், நோ நோ, எஸ்ன்னு அதுக்கான ப்ரூஃப் அட்டாச்மெண்ட் வந்து பண்ணணும். அதே மாதிரி கிரிமினல் கேஸ் உங்க நேம்ல ஏதாவது இருக்குதா இல்லையா, ஸோ அதை வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. எஸ்ன்னு அதுக்கான ப்ரூஃப் வந்து அட்டாச்மெண்ட் வந்து பண்ணணும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது இம்ப்ளிமெண்டிங் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் ஏதாவது கெப்பாசிட்டி ஏதாவது இருந்துச்சுன்னா எஸ்ன்னு கொடுத்துருங்க. ஆல்மோஸ்ட் எல்லாரும் வந்து நோ தான் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். உங்களோட ஹையஸ்ட் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வந்து இங்க வந்து மென்ஷன் பண்ணுங்க. அதுக்கான ப்ரூஃப் வந்து அட்டாச்மெண்ட் வந்து பண்ணணும். உங்களுக்கு ஏதாவது எக்ஸ்பென்ஸ் இருந்துன்னா அது எந்த கம்பெனி, எவ்வளவு இயர்ஸ் ஆஃப் எக்ஸ்பென்ஸ், என்ன ஒர்க்கு, உங்களோட ரோல்ஸ் ரெஸ்பான்சிபிலிட்டி ஒன்லைன்ல வந்து எழுதிட்டு அதுக்கான ப்ரூஃப் வந்து அட்டாச்மெண்ட் வந்து பண்ணணும். ஃபீல்டு எக்ஸ்பீரியன்ஸ், அதாவது நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஃபீல்டு எக்ஸ்பீரியன்ஸ்னா பைக் வந்து டூ வீலர் ஓட்டி ஸோ வெளியில போய் கஸ்டமரை வந்து டேரக்டா கான்டாக்ட் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ அதுதான் ஃபீல்டு எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ அந்த மாதிரி வந்து எதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் அதை வந்து கொடுக்கலாம். அதே மாதிரி வந்து லாஸ்ட் போஸ்ட் அதோட பொசிஷன் நேம் வந்து கொடுத்துருங்க. அதே மாதிரி member of any society professional உங்களுக்கு நீங்க வந்து இருந்தீங்கன்னா அதை வந்து கொடுக்கலாம். அதே மாதிரி டேட் ஆஃப் ரிட்டையர்மெண்ட், இதுக்கு முன்னாடி ஏதாவது கவர்மெண்ட் செக்டர்ல வந்து ரிட்டையர்மெண்ட் ஆயிருந்தீங்க அப்படின்னா அதையும் வந்து இங்க வந்து மென்ஷன் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஃபைனலா வந்து உங்களுடைய சிக்னேச்சர் இந்த இடத்துல வந்து கொடுத்துருங்க. உங்களுடைய நேம் வந்து எழுதிருங்க, டேட்டு, உங்க ஊரு, ஸோ இது எல்லாமே வந்து கரெக்டா வந்து ஃபில் பண்ணிட்டு 5/5/2025க்குள்ள உங்களோட அப்ளிகேஷன் போய் சேர்ற மாதிரி வந்து அனுப்பணும். ஸோ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல் இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கும் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. ஏன் நம்ம சொல்றோம் அப்படின்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இல்லாட்டி உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு யாருக்காவது ஒருத்தருக்காவது அது யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ அதுக்காக தான் வந்து சொல்றோம். அதே மாதிரி இந்த நோட்டிபிகேஷன், அப்ளிகேஷன் ஃபார்ம், இந்த ரெண்டு டாக்குமெண்ட்டுமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம டெலிகிராம் குரூப்ல வந்து அப்லோட் பண்ணிருக்கோம். நீங்க டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இல்ல அப்படின்னா இதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் அந்த கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா நீங்க டேரக்டா உள்ள போயிட்டு டவுன்லோட் பண்ணி எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். So thank you friends, thank you so much, all the best for your career.